ஒரு சிஎஸ்கே ஃபேனாக ஒரு மனநிலைமை என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த லிட்ரலி இந்த சீசனை விட்டு நீங்கள் வெளியில் போயிட்டீங்க, ஒரு ஆறுதலுக்காக இன்னைக்கு நாங்கள் மேட்ச் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபேன்ஸ் இன்னைக்கு பார்த்தாங்கன்னா அவங்களோட மனநிலைமையெல்லாம் எனக்கு எப்படி இருக்கும், புண்படுத்திக்கிட்டே இருக்கீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். லிட்ரலி என்னென்ன தப்பு பண்ணாங்களோ அதே தான் திரும்பி திரும்பி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. இன்னும் நீங்கள் எவ்வளோ தான் வந்து ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. 10 மேட்ச் வந்து சேசிங்கில் ஒரு டீம் தோத்துட்டு 6-6 11வதா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜெயிக்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிஎஸ்கே ஃபேன்ஸ்கிட்ட ஒரு விஷயம் நான் கேட்கணும்னு விரும்புகிறேன். தோனி போயிட்டாரு அப்படின்னா, அதாவது இந்த டீமை விட்டு போயிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போவே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எம்ஐ ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கமெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ வருது. இப்போ கமெண்ட்ஸில் வேணால் எந்த ஃபேன்ஸ் அதிகமாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே ஃபுல்லாக என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு அதாவது மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அதாவது ஆளுக்கு ஒரு மேட்சை போட்டு போவோம் அப்படின்ற ஒரு லெவலில் தான் இருந்துச்சு. ஆர்ஆருக்கும் சிஎஸ்கேக்கும் மேட்ச்சு அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் இன்னைக்கு நடக்குது. ஏதோ ஒரு காம்பினேஷனை மாற்றி ஏதோ ஒரு வின்னிங்க போகிற போக்கில் ஒரு வின் ஆனால் வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து அப்பா ஃபைனலாக ஒரு வின் ஆகிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் கூட போட்டுக்கலாம். அதுக்கு கூட எங்களால் முடியாது அப்படின்ற லெவல் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை பண்ணதே திரும்பி திரும்பிங்க எத்தனை வாட்டிங்க பண்ணுறது? அதாவது நான் இன்னொரு வேர்டு நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், இருந்தாலுமே பரவாயில்ல நான் சொல்கிறேன். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மீண்டும் மீண்டும் அதேவா நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்றத மிகப்பெரிய காண்டு அப்படின்னே சொல்லலாம். அதாவது டாஸை வந்து தோக்குறாங்க, சாம்சன்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க எப்போதும் உங்களுக்கு சேசிங்கே வராதே, என்ன பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்போம், சிஎஸ்கே தானே அப்படின்ற லெவலில் தான் அவர் போனார். இந்த இடத்துல ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவல் சொல்லிக்க விரும்புகிறேன். சாம்சங் பார்த்தீங்கன்னா அடுத்த சீசன் வந்து சாம்சன் வந்து அடுத்த சீசன் வந்து சிஎஸ்கே வர மாதிரி ஒரு பேச்சுக்கள் அடிபட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஆயுஷ் மாத்ரேவோட பேட்டிங் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. வேற மாதிரி பண்ணார், செம்ம ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடினாரு. இன்டென்டோட டெவன் கான்வே ஆரம்பிச்சாலும் பார்த்தீங்கன்னா 2 ஃபோர் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. மீண்டும் ஒரு தோல்வி அப்படின்னு சொல்லலாம். உர்வில் பட்டேல் அவர் நல்லா அடிக்க வேண்டிய பால் தான் அது, கண்டிப்பாக நான் அவர் மேலே நான் குறையே சொல்ல மாட்டேன். அந்த பால் வந்து மாகாபா தலைக்கு மேலே போயிருக்க வேண்டியது, ஒரு சின்ன எட்ஜினால தான் பார்த்தீங்கன்னா அது வந்து கேட்ச் பிடிக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். அவர் மேலே நான் தப்பே சொல்ல மாட்டேன். சூப்பரான ஒரு மூவ் பண்ணார். அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அது சறுக்கல் ஆரம்பிக்குது. அப்புறமேட்டு வந்து நாலாவதாக ஒரு சூப்பரான பிளேயர் ஒருத்தர் இறக்குனாங்க. பார்த்தீங்கன்னா யூடியூபர் அஸ்வினை கொண்டு வந்து அங்கே இறக்குறாங்க. எனக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுருச்சு. சரி ஃபைனலாக வந்து தலைவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்க போல இருக்கு, நெக்ஸ்ட் சீசன் தான் டீமில் இருக்க மாட்டாப்ல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா வந்தோடனே 4 6 ஒரு இன்டென்ட்டோட விளையாண்டாரு. பார்த்தா ஃபெயிலியர். திரும்பி அப்புறம் பார்த்தீங்கன்னா டெவல் பிரவிஸா தலைவன் வந்துருவானா முட்டி போட்டுக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எதிர்பார்த்தா ஜடேஜா வராரு. சரி, ஒரு சில மேட்ச் நல்லா விளையாடி இருக்காரு, ஜடு இன்னைக்கு போடுங்க அப்படின்னு சொன்னால் அவர் ஃபெயிலியர். அப்புறமேட்டு கட்ட கடைசியாக பார்த்தீங்கன்னா அவன் எல்லாம் போன பிறகு இதுக்கப்புறம் யாரா வந்து ஆத்த போறான்னா அப்புறமேட்டு டபுள் பிரவிஸ் வந்து இறக்கி விட்றாங்க. எனக்கு இவங்க இறங்குறது இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து இவங்க என்னடா பண்ணுறாங்க இப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த கமெண்ட்ரேட்டர் அவங்க பண்ணுறாங்க பாரு. அதுவும் சுப்பிரமணியம் பத்திரானது பேசுறதெல்லாம் ஒரு சில டைம் எனக்கெல்லாம் இரிட்டேட்டாக வருது. அவர் மேலே மரியாதை இருக்குது, அதனால எதுவும் பேச முடிய மாட்டேங்குது. அதனால அவர் பேசுறதெல்லாம் செம்ம இரிட்டேட் ஆகுது. நீங்கள் அது உங்களுக்கு எதுவும் தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். ஒரே ஒரு 10 டைலாக் தலைமை எழுதி வச்சிருப்பான் போல இருக்கு. அடிச்சாருங்க 6 ஆர் 2 பே. அதுக்கப்புறமேட்டு நைட்டு 11 மணிக்கு தூக்கத்தில் எழுப்புனா கூட அடிப்பாருங்க ஷாட்டு. எனக்கெல்லாம் இரிட்டேட். அதை நல்லா திட்டி விட்ருவேன். என்ன இருக்கு, குடும்பத்தோட உட்காந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. சிஎஸ்கேனா எல்லாம் பார்க்கறதுனால நம்மளுக்கு ஒரே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு கட்ட கடைசியாக அவர் வராரு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சிவம் துபே வந்து சிக்ஸர் துபே வந்து இதை அடிப்பாருன்னு பார்த்தா வந்ததுக்கு ஒரு 6 எப்போதும் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கடைசியில் மேட்சை கொண்டு போகணும், அந்த இடத்துல கொண்டு போக மாட்டேங்கிறாங்க. அப்புறம் வந்து தலை வந்தார். அந்த மனுஷனை பார்த்தா உண்மையிலே வந்து ஃபர்ஸ்ட் ஹாப்பும் ரொம்ப பாவமாக இருந்துச்சு, செகண்ட் ஹாப்பும் ரொம்ப பாவமாக இருந்துச்சு. 6 6ஆக போகுது. 13 14 வயசு பையன்லாம் போட்டு உரி உரின்னு உரிக்கிறானா இப்படிங்கிறாரா. பார்க்கும்போது தலைவா ஏன் தலைவா ஃபேன்ஸுக்காக அவ்வளோ கஷ்டப்படுற, நீ பாட்டுக்கு ஜம்முன்னு போய் உட்காரு தலைவா. அந்த உங்கள் கோச்செல்லாம் இருக்கால, நான் பேர் சொல்ல எவரையும் விரும்பவே இல்லை, அவங்கெல்லாம் பற்றி விட்டு நீ கூட கோச் பண்ண தலைவா அப்படின்ற லெவலில் தான் இருக்குது. பிளம்பிங்கை குறை சொல்கிறதா யாரை குறை சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவருடைய இன்டர்வியூ செக்ஷனுக்கு நான் கடைசியாக வரேன் அப்படின்னு பண்ணி விட்டாங்க. ஓரளவு பார்க்கும்போது கடைசி 3 ஓவரில் வந்து 17 ரன்கள் தான் அடிக்க முடிஞ்சு. தலை அவர்களும் சுத்தமாக வந்து ரன்னே அடிக்க முடியல. ஃபைனலாக ஆகாஷ் மத்துவாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 விக்கெட்டுமே கிடச்சிருந்துச்சு. அதனால ஓரளவு பார்க்கும்போது அதை கடைசியில் வந்து யாராச்சும் தேத்துவாங்க, ஒரு ஹிட்டர் இருக்கணும் அப்படின்னா இங்கே யாருமே கிடையாது. இப்போ அங்கே ஒரு ஹிட்மேயர் இருக்காருன்னா எந்த மேட்ச்சில் விளையாட மாட்டார், இன்னைக்கு விளையாடுறாரு சிஎஸ்கே அப்படின்றனால. அதாவது எல்லா டீம்லேயும் பாருங்களேன் ஒரு ஹிட்டர் வந்து இருப்பார். அதாவது கிளைமேக்ஸில் வந்து முடிச்சு கொடுக்கணும். அசுதோஷ் சர்மா, அங்கித் வர்மா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிம் டேவிட்டு, ரொமாரியோ ஷெஃபர்டு, இங்கிட்ட ஹர்திக் பாண்டியா அப்படின்ற ஒவ்வொரு டீம்லையும் ஒவ்வொருத்தர் இருக்கான். ஒரு சில மேட்ச் அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆனால் கூட அப்பா கடைசி 2 ஓவர் இருக்கு 55 ரன்னு, கடைசி 2 ஓவர் இருக்கு 38 ரன்னு அப்படின்ற ஒரு லெவலில் இருக்காங்க. ஆனால் இங்கே திரும்பி பார்த்தா எவனுமே இல்லை அப்படின்னு தலை வந்து தான் பண்ணணும் அப்படின்னு அவரால் பண்ண முடியலன்னா அவளை தான் முடிச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து செகண்ட் ஹாப் அதை பேசுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஹாப்பில் ஒரு விஷயங்கள் பண்ணியிருந்தா நல்லா இருக்குன்ற விஷயத்த நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து டெவன் கான்வே ஒரு யங்ஸ்டர் வித் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் போகிறீங்க. 1 டவுன் டபுள் பிரவிஸை இறக்கி விடலாம், அதுக்கப்புறம் உர்வில் பட்டேலை இறக்கி விடலாம், அதுக்கப்புறமேட்டு சிவம் துபே இறக்கி விடலாம், அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அஸ்வினோ ஜடேஜாவையோ அவங்கள கடைசியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் முன்னாடியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோனி அவர்களை இறக்கணும் அப்படின்னா தோனி இன்னைக்கு இவங்க நான் சொன்ன ஆர்டர் படி இன்னைக்கு போயிருந்துச்சு அப்படின்னா 15வது 17வது ஓவர் கிட்ட வரைக்கும் அவர் வரதுக்கு வாய்ப்பு கூட இருந்திருக்காரு அப்படின்றத என்னோட கணிப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்ற செட்டு பாருங்களேன், இவர் சூப்பராக இன்னிங்ஸ் ஆடுவார்.
டெவன் கான்வே அவுட் ஆனால் கூட பார்த்தீங்கன்னா டெவல் பிரேவிஸ் வந்து ஓரளவு ரன்னை தேத்தி கொடுத்துருவாரு. அடுத்து உர்வில் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லாம் தேத்தி கொடுத்தாருன்னு வச்சுப்போம். அடுத்து வந்து ஸ்பின்னுக்கு நல்லா ஆடுறதுனால பார்த்தீங்கன்னா சிவம் துபே ஏதோ ஆடுறாருன்னு வச்சுப்போம். இந்த பேட்ஸ்மேனே பார்த்தீங்கன்னா ஒரு 15-17 ஓவர் வரைக்கும் ஓட்டிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு ஜடேஜாவோ அஸ்வினோ வந்து ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படின்றதான் என்னோட கருத்து. செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரிஞ்ச போது 188 அப்படின்னா 120 தான் கணக்கு. இங்கே இப்போல்லாம் வந்து 220 240 அடிச்சாவே பார்த்தீங்கன்னா 16 ஓவரில் சேஸ் பண்ணிடலாம் அப்படின்ற லெவல் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஓப்பனிங்கே வந்து சூரியவன்சி கொளுத்துவாருன்னு பார்த்தா ஒரு ரன் தான் அடிச்சிருக்காரு, 2 பால் தான் கிடச்சிச்சு. அவர் ஜெய்ஸ்வால் பார்த்தா 30+ அடிச்சு போது பிரி பிரி பிரிச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறமேட்டு தான் அவர் அவுட் ஆன பிறகுதான் சூரியவன்சி வந்து ஒரு இன்னிங்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாரு. இப்படி டிரைவா டொக்கா இந்த ஒரு பொறுமையை செய்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற மாதிரி சூரியவன்சியா இருக்காரு. நான் சின்ன பையனை உங்களை கம்பேர் பண்ண விரும்பலை, இருந்தாலும் ஒரு வந்து ஒரே மாதிரி நம்ம அடிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ஃபியூச்சர் வேற நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசுல ஒரு மெச்சூர்டாக யோசிச்சு இல்லை கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், டீம் வந்து 188 தான் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் நிதானமாக ஆட பார்க்குறாப்புல அப்படின்ற ஒரு இன்டென்ட் கூட இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அவர் போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி பார்த்தீங்கன்னா 50 அடிச்சாரு. அப்புறம் சஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அவருமே ஒரு சைடு வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து ஒரு 6 4 அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. சூரியவன்சி பார்த்தீங்கன்னா 6ம் 4உமா கொளுத்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கட்டத்தில் ஜடேஜாவா 100 எவன் வேணா போடு அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி போட்டு கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். கடைசியில் ஒரு ஆன்டி கிளைமேக்ஸ் இவங்க சொல்லுவாங்க இல்லை உயிர் இருக்கா இது இருக்கா அப்படின்னு எனக்கெல்லாம் கடுப்பு தான் வந்துச்சு. எனக்கு எப்பயோ தெரிஞ்சு போச்சு ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தா ஜூரல் இன்னைக்கு வந்த புலியா ஆகுறாரு. இன்னைக்கு ஹிட்மர் எந்த 10 சேசிங்ல அவுட் பண்ணிவிட்டு 11வது சேசிங்ல வந்துட்டு தலைவனுக்கு வந்து வீரம் வருது. இன்னைக்கு போட்டு கொளுத்தி எடுத்து பார்த்தீங்கன்னா சென்னைங்க ஈஸியாக அடிச்சுட்டு ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அஸ்வினை பொறுத்தளவு ஒரு யூடியூபர் அவரை பொறுத்தளவு ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடுத்த விக்கெட் தான் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட். இதுக்கு முன்னாடி 5 தான். இவ்வளோ நாள் நிறைய மேட்ச் வாய்ப்பு கிடைக்கல, இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் தான் எடுத்திருந்தாரு. இன்னைக்கு ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. 41 ரன்களை பார்த்தீங்கன்னா வாரி வழங்கியிருந்தார். அப்புறம் பத்திரானா பற்றி சொல்லணும்னா இன்னைக்கு ஒரு ஓவர் ஃபுல்லாக ஒய்டு இல்லாமல் போட்டார். அப்புறம் திரும்பி ஒய்டு போடுறது. இவர் நூர் அகமது நான் நோ பாலுக்குன்னே பிறந்தவனான்னு சொல்லிட்டு நோ பாலை போடுறாரு. அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாரையும் பார்க்கும்போது புரியலை எனக்கு, எதனால வந்து ஒரு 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 ஸ்டார் பவுலர் வந்து ஒவ்வொரு டீமுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இது பண்ண கலில் நல்லா போடுறான்னு திடீர்னு கலில் ஓவர் போட்டு கிளி கிளின்னு கிளியுது. அதான் என்ன ஏதோ சாமிக்கு எது வேண்டிட்டு வந்திருப்பாங்களா என்னன்னு தெரியவே இல்லை. போட்டு எல்லாரையும் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. டோட்டலாக இந்த டீம்ல இருக்க எல்லா பிளேயரையும் போயிட்டு அப்படியே கொடுத்துட்டு இந்த உர்வில் பட்டேல், டெவல் பிரவேஸ், ஆயுஷ் மாத்திரே தலையை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் கொடுத்துட்டு வேற யாரையும் வாங்கிட்டு வந்தாதான் உண்டு. நெக்ஸ்ட் சீசன் வந்து அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இப்போ நம்ம வந்து அவர் இன்டர்வியூவில் கேட்டிருந்தாங்க. அவர் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து என்ன மாதிரிங்க அடுத்து வந்து தலை விளையாடுவாரான்னு கேட்டு அவர் எனக்கு தெரியாதுங்க, என்கிட்ட சொல்லலைன்ட்டாரு வந்து பிளம்பிங். அப்புறமேட்டு இன்னொன்று ஒன்று சொல்கிறாரு, இப்போதாங்க செட் ஆயிருக்கு யங்ஸ்டர் விஸ் பார்த்தீங்கன்னா ஒரு யங் பிளேயர் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ தான் செட் ஆயிருக்கு, இப்போ தான் அதுவே அவருக்கு புரியுது, இவனால யங்ஸ்டருக்கு வந்து ஸ்பார்க் இல்லை, சிக்ஸு பால் அடிக்கிறது மட்டும் கேமா அப்படின்ற லெவல் சொல்லிட்டு இப்போ தான் இறங்கி வந்திருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்எஸ்டியில் ஒரு விஷயம் பார்க்குறத மாற்றி மாற்றி நம்ம போட்டுவிட்டு வேற மாதிரி போகுது, டீம் மேனேஜ்மெண்ட் எதுவும் சரியில்லைன்னு நான் பார்க்குற மாதிரி அதே மாதிரி வந்து சிஎஸ்கேலையும் நிறைய ஒரே விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒருத்தர் தான் வந்து அந்த உந்துகோலாக இருந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. உங்களுக்கும் அதே தான் தோணும். அதனால மேபி கோச்சிங் எதுவும் மாறுச்சு அப்படின்னா எதுவும் நல்ல இது அமையலாம். இதில் யார் யாரை இன்னைக்கு கேள்வியே நிறையா வந்துச்சு, இவங்களெல்லாம் வெளியில விடணும் அவங்களெல்லாம் வெளியில விடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 7-8 பேருக்கு மேலே விட்டுட்டு நல்ல நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்தாங்க அப்படின்னா தான் அடுத்து வரக்கூடிய சீசன்ஸ் வந்து இவங்க சமாளிக்க முடியும். இல்லைன்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களை பற்றி எழுதினா இருந்தால் நிறைய எழுதிக்கிட்டே இருக்க வேண்டியதான். என்னென்ன தப்பு பண்ணுறா மற்ற டீம் விளாடும் போதெல்லாம் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, கையே வலிக்காது. சிஎஸ்கே மேட்ச் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுத வேண்டியதாக இருக்குது. அது எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி ஓட்ட வேண்டியதாக இருக்குது. அதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்குது அப்படின்னே சொல்ல நிறைய விஷயங்கள் எனக்கே நானே ஸ்கிப் பண்ணிடுறது, எதுக்கு சொன்னதே சொல்லி நீங்களும் பார்த்து இது பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு விட்டுறாரு. இப்போ தலையோட விஷயத்துக்கு வரும். அவர் பார்த்தீங்கன்னா இந்த நிலமையில வந்து விட்டுட்டு கண்டிப்பாகவே போக மாட்டார். நெக்ஸ்ட் சீசனும் வருவேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ உள்ள இது போகுது. இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான் இருக்குது ஜிடி கூட. ஜிடி கூட எப்படி ஆடுறாங்கன்னு சொல்லலாம், நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் நினைக்கிறேன். அதில் வந்து கடைசியாக ஜெயிச்சுட்டு போவாங்களா இல்லை கடைசி இடம் நிரந்தரமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதாவது தலை ஃபேன்ஸ்ட்ட உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன், இது எனக்கு ரொம்ப நாளே ஓடிட்டு இருந்தது. இது ஆர்சிபியோடய நான் கனெக்ட் பண்ணி ஒரு விஷயம் சொல்கிறேன், மும்பையோடையும் கனெக்ட் பண்ணி ஒரு விஷயம் சொல்கிறேன். சிஎஸ்கே அண்ட் ஆர்சிபி ஃபேன்ஸ்க்கு வந்து ரொம்பவே பொருந்தும். உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் அந்த கேள்வியை கேட்கணும். இப்போ மும்பையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு லெஜண்ட் வந்து சச்சின் அவர்கள் இருந்தார். அவர் போன பிறகு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ஹர்திக் பாண்டியா வளர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மான்ற ஒரு புலியை ஒரு சிங்கத்தை வந்து மிகப்பெரிய ஒரு லெஜண்டை வந்து வளர்த்து விட்டு இன்னைக்கு ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ரோஹித் இந்த மேட்ச்ல ஒரு மேட்ச் இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா ஹர்திகா, பூம்ராயா அப்படின்ற சூர்யாயா இவர்யா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில செட் ஆஃப் ஆடியன்ஸ் ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ கவலை இல்லைன்னு வச்சுக்கலாம். அப்படியே நம்ம ஆர்சிபி போனோம் அப்படின்னா இப்போ கோலி போயிட்டாரு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ரஜத்துக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? தெரியல. யார் கோலி போயிட்டாருன்னா நீங்கள் என்ன மாதிரி மேட்சை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதே மாதிரி சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இப்போ தோனி அவர்கள் போயிட்டாரு அப்படின்னா சரி ஜடேஜா கூட கொஞ்சம் சப்போர்ட்னு வச்சு அவரே இப்போ ஓரளவு திட்டிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது யாருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க? அந்த விதத்தில் தான் சிஎஸ்கேவாக இருக்கட்டும் நம்ம ஆர்சிபியாக இருக்கட்டும் கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இதில் மும்பைக்கு நான் ஒன்றும் சப்போர்ட் பண்ண ஒன்றும் வரல, நிதர்சனமான உண்மையை நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். நாளைக்கே அடுத்த சீசன் தலை வரலன்னு சொல்லிட்டாரு, இல்லை ஒரு இன்ஜுரிங்கிறாரு. கோலி இல்லைப்பா நான் இங்கிலாந்தில் செட்டில் ஆகிட்டேன் நான் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஐபிஎல் புறக்கணிச்சாரு அப்படின்னா ஈ சாலா கப் நமது என்ன பண்ணுவீங்க? csk வந்து எல்லோ ஆர்மி என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்குள்ளே நீங்களே கேட்டு பாருங்கள். மனம் திருந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை நான் வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன். ஃபைனலாக உங்களுக்கு வந்து அந்த ஜிடி மேட்ச்லையாவது வின் ஆகுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மும்பை ஃபேன்ஸ்க்கு ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, நாளைக்கு ஹெவியாக மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போவே லிட்ரலி இந்த சமயத்தில் நைட்டு 12 மணி கூட அங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போதே கமெண்ட்ரேட்டர் நிறைய பேர் சொன்னாங்க மழை பிச்சு ஊத்துதுன்னு சொல்லிட்டு. மழை பெய்தா யாருக்கு சாதகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை பெஞ்சு ஒரு பால் கூட போடலை அப்படின்னா மும்பை அணிக்கு மிகப்பெரிய ஒரு சாதகம், 17 பாயிண்ட் எடுத்துருவாங்க. டிசியை பொறுத்தளவு அவங்களுக்கு வந்து 15 பாயிண்ட் தான் வரும். இன்னொரு மேட்ச் பஞ்சாபோட ஜெயிச்சா மட்டும்தான் உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை மேட்ச் நடந்துச்சு அப்படின்னா அதில் வந்து மும்பை அணி கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். ஜெயிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக குவாலிஃபை ஆயிடுவாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.